ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கிறதா சொல்கிறீங்க. காதில் விழுந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாங்க, நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்பும் அகிலமும் சேனல் மூலமாக ஆங்கிலம் கற்போங்கிறதுல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏபிசிடி 26 எழுத்துக்களை கடைசி எட்டு எழுத்துக்களை நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதனுடைய அந்த எழுத்து என்ன, அந்த எழுத்துக்கு உண்டான சவுண்ட் என்னன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா sister, sister, sister is sister, smile is smile, south ச ச south, sun sun, SUN sun, SON sun. இது உச்சரிப்பு ஒரே மாதிரி தான் இருக்குது, ஆனால் டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங் இருக்குது. இதுக்கு ஒரு வேறு தலைப்பு இருக்குது. நான் அதுக்கு நிறைய வேர்ட்ஸ் இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா டி டென், டே டே டென் இல்லை, டென் மேலாக சொன்னேன், டென். டி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இ ஏக்கு சவுண்டே கிடையாது. இதுவும் டி தான், இதுவும் டி தான், ஆனால் ஸ்பெல்லிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டீச்சர், டீச்சர் நான் முன்னே சொல்லி கொடுத்தேன். டீச்சர் ஃபாதர்லாம் கிடையாது, டீச்சர். அந்த ஆர் வந்து உள்ளே முழிக்கணும், சொல்லணும், ஆனால் உள்ளே முழிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா tent, tent, T T T சொல்லி டென்ட் ஆச்சுங்களா. அடுத்தது umbrella, U umbrella, ஆ umbrella. Universe, U universe. Uma ஒரு சகோதரனுடைய பேர், ஒரு குழந்தையோட பேரை கூட எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வி, விக்கு வேன், வேன் இல்லை, வே வே van. Vellore, visit, V visit, வேல் ஒரு பேர். அடுத்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ, டபிள்யூ பார்த்தீங்கன்னா வாட்ச், இது இது watch, water, wall, Y, O O sound வரும். ஒய் டபிள்யூ இருக்குது, ஆனால் அதுக்கு என்ன சவுண்டு வருது? ஓ சவுண்டு, ஒய். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸு, அது ஒரு வார்த்தை தான் கொடுத்துருக்கேன், எக்ஸ்ரே. அந்த எக்ஸ் சொல்லி தான் ஆகணும், எக்ஸ்மஸ் அப்படியெல்லாம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒய் எடுத்துக்கிட்டிங்கன்னா S A S, yellow A sound. அது ஒய் வந்து யூ, யூவுக்கு you sound வந்துடுது. அடுத்தது your, you sound, யூவுக்கு you sound தான், யுவருக்கும் you sound தான். அடுத்தது கடைசியாக அது என்ன, அது Z, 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 zoo, zoo, zoo இல்லை ஜூ. அடுத்து ஜீப்ரா, ஜி ஜி ஜீப்ரா. இது மாதிரி இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு சப்தம் இருக்குது, ஒலி இருக்குது. இதை ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்தாலும் மைண்டில் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதையும் மைண்டில் வச்சுங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு, இது வந்து ஆர்பிட்டு, ஆப்பிள். இது மூணுக்கு என்ன சவுண்டு வருது? ஆ சவுண்டு தான் வருது. ஆனால் அதே ஓ இங்கே வரும்போது என்ன ஆகிடுது பார்த்தீங்கன்னாக்கா ஒபே, ஓ சவுண்டு வருது. ஆக அது அந்த எழுத்துக்கு பக்கத்தில் இருக்கிற எழுத்து என்னன்னு பார்க்கணும். இப்போ உதாரணம் சொன்னோம்னா ஆரஞ்சு, இந்த ஆறு இருக்கு இல்லையா, அதனால நம்ம என்ன சொல்கிறோம்? ராஸ் ஆரஞ்சு. அதே மாதிரி ஆர்பிட், அந்த ஆர் சவுண்டை இங்கே கொண்டுட்டு வர்றோம். ரொம்ப மகிழ்ச்சி. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Very happy, best of luck.